அதிமுக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அதிரடி முடிவாம். இப்படி ஒரு செய்தியை இன்னைக்கு பார்த்தேன். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கு மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு புதிய முடிவு எடுத்துக்கிறாராமா, அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுத்துக்கிறாராமா. ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்குங்க, ஆனால் டிடிவி தினகரனை எக்காரணம் கொண்டும் எங்களால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். அதைத்தான் அன்னைக்கு காலையில் நியூஸில் அதிமுக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் இபிஎஸ் அதிரடி முடிவு அப்படின்னு சொல்லி செய்தியாக வெளிவந்திருக்கு. இதில் ஓபிஎஸ் ஓகே, டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவாக. இந்த முடிவு எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? இது யார் யாரெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாகணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரைன்னு சொல்லிவிட்டு இப்போ ஒவ்வொரு தொகுதிகளாக போய் பேசிகிட்டு இருக்கார். தன்னை ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக நினச்சிக்கிட்டு, தன்னை ஒரு புரட்சித் தலைவி அம்மாவாக நினச்சிக்கிட்டு, நான் தான் இங்கே எல்லாம், எனக்கு நீங்கள் வாக்களிங்க, என்னை முதலமைச்சராக்குங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களாக வந்து தேர்தல் பரப்புரை போகிறார். அதே மாதிரி இங்கேருந்து தமிழகத்தினுடைய பாஜக தேர்தல் பரப்புரைக்கு வந்து போக தயாராகிட்டார். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் போவாரா, எங்கனால போக முடியுமா, நாங்களும் வந்து ஒரு ஒவ்வொரு இடங்களாக போகிறதுக்கு நாங்கள் ஒரு அட்டவணை போட்டு நாங்களும் போவோம் அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து தேர்தல் பரப்புரை போயிட்டார். அதிமுகவில் வந்து அழைப்பு கொடுத்தாங்கல்ல, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜகவுக்கு அழைப்பு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து இங்கேருந்து அழைப்பு கொடுக்காம நேராக போய் சேலத்தில் போய் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து, நீங்கள் எங்கள் இது தேர்தல் பரப்புரைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும், நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருக்கிறார். அப்போ தான் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் பேசி இருக்கிறாங்களாம். கூட்டணிக்குள்ளே எப்படியாவது டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம், கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் ஓகே, டிடிவி தினகரன் வேண்டாம், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம். அந்த செய்தி தான். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிய வச்சே ஆகணும். டிடிவி தினகரன் இருக்கார் அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் இருக்கார். அந்த கட்சிக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது. அவங்க ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல தேர்தல்களை சந்திச்சிருக்கிறாங்க. அது ஒரு கட்சியாக இருக்கிறதுனால கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்கிறாதும் அது அந்த கூட்டணியினுடைய தலைமையை பொறுத்தது.
ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கலாம்னு சொன்னான்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை யாரும் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. கூட்டணிக்கு உள்ளன்னா என்ன? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தான் அதிமுகன்னு சொல்கிறாரு. ஒன்று, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்கு உள்ளே இருக்கணும், இல்லைன்னா வெளியே இருக்கணும். அதுதான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தோளில் சுமந்துக்கிட்டா போவார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிமுகனுடைய வாக்கு ஐயா ஓபிஎஸ் தான், எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. அதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நிற்கும்போது முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. மக்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பினாங்க, வாக்கை வந்து செலுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது நம்பினாங்களா? அவர் தொகுதி சேலத்திலேயே திமுக தான் ஜெயிச்சது. இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி, நான் தான் சின்னம், எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, என்னை மீறி யாரும் செயல்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர் இருக்கிற அந்த தொகுதியிலையாவது ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லை. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிக்குள்ளே ஓகே அப்படின்னு சொல்கிறாருன்னா எந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னா, கட்சிக்குள்ளே நாங்கள் சேர்க்க மாட்டோம், ஆனால் கூட்டணிக்குள்ளே வரட்டும் அப்படிங்கிறார். நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினதா ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. அதில் கூட்டணிக்குள்ள அப்படின்னா அது என்ன கூட்டணிக்குள்ள? அதிமுகவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான், அவர்கள் பின்னாடி தான் இன்றைக்கி அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பிய தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. இன்னும் தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், இன்னும் எடப்பாடி பழனிசாமி என்ன அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலாளராக இருக்காரு? அது இல்லை. இல்லை இடம் நான் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் சொல்லிட்டு வர்றதாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம காலி, அதனால வரட்டு பிடிவாதத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே சொல்லிட்டாங்க, இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லியும் ஒரு மனுஷன் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தாருன்னா அவர் அதிமுகவை வழிநடத்த எடப்பாடி பழனிசாமி என்ன தகுதியானவரா? யோசிச்சு பாருங்க. தேர்தல் பரப்புரைன்னு சொல்லிட்டு போறீங்க, வட மாவட்டம் போறீங்க, மேற்கு மாவட்டம் போறீங்க, மத்திய மாவட்டம், கிழக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம் சொல்லிட்டு அப்படியே பம்பரமாக சுற்றினாலும் ஒரு எதிர்கட்சி தலைவராக நீங்கள் சுற்றுறீங்க, அதை வந்து எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. ஆனால் மக்களோட கூட்டம், மக்களோட ஆதரவு எப்படி இருக்குது அப்படின்னா, காசு கொடுத்து தான் அந்த ஆதரவை வந்து வாங்குறாரு எடப்பாடி பழனிசாமி. தன்னெழுச்சியாக வந்து மக்கள் வரலை. திமுகவை தோக்கடிக்கணும், திமுக வந்து மக்கள் விரோதமாக செயல்படுது, அதனால நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் யாரும் கூடலை. காசு பணத்தை கொடுக்குறீங்க, மக்கள் வந்து வர்றாங்க, பார்க்குறாங்க. அதுலேயே எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் வந்து போய்கிட்டு இருப்பார்.
அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம இப்படியே நகர்ந்து போனால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேரூன்ற முடியும், காலூன்ற முடியும், தாமரை மலர முடியும் சொல்லி நினச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நல்லா மிளகா அரைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் புரியறதில்ல. கூட்டணிக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போக மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. ஒன்று அதிமுகக்குள்ளே போவேன், இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நாங்கள் இது திசை திரும்பக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்களாக தான் சொல்லியிருக்கிறாங்க, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வருவீங்களான்னு சொன்னதுக்கு இது த தர்மயுத்தம் சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேஸ் வந்து நீதிமன்றங்களில் இருக்குது, அதெல்லாம் வந்து பேசணும். அதுக்கப்புறம் வந்து வழக்கெல்லாம் முடிவும் தருவாயில் இருக்குது, அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போனா என்ன, தினகரனுடைய கருத்தை ஆதரிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தினகரன் என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமி தோளில் தூக்கி சுமக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது, அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறதுக்கு என்டிஏ கூட்டணிக்குள்ளே போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா இல்லையா? அதே அதே மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த வேறு வேர்ஷனில் வந்து சொல்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேரையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கட்சி வந்து முழுமையாயிரும், கூட்டணி முழுமையாயிரும். நம்ம வந்து கிடைக்கும், நம்ம இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு வாங்கணுமா, அதில் ஒரு பத்து இருபது சீட்டு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். திமுக மேலே மக்கள் அதிருப்தியாக இருக்கிறாங்க, இங்கே அதிமுக ஆட்சி அமைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து நம்ம எப்படியாவது வந்து கட்சியை வளர்த்தலாம்னு சொல்லிட்டு பிஜேபி பெரிய பெரிய பிளான்லாம் போடுறாங்க. அதுக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்களாமா. எக்காரணத்தை கொண்டுட்டும் அதிமுகவில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ள இணைவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர கூட்டணிக்கு உள்ளே போக வேண்டிய அவசியமே கிடையாது. கூட்டணிக்குள்ளே எதற்கு போகணும்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பம்பரமாக சுற்றி வந்து வேலை செய்வாங்களா? எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்காக பெரிய பெரிய துரோகங்கள்லாம் பண்ணியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, தொண்டர்கள், க கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே வந்து அவர் துரோகம் பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரை அவர் வந்து முதலமைச்சராக்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்குள்ளே சேருவாங்க. இதை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. தொண்டர்களும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, கட்சியினுடைய நிர்வாகிகளும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. கூட்டணிக்கு உள்ள அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் பேசாதீங்க. ஒன்று இணைஞ்சா அதிமுகவுக்கு உள்ள ஒன்றுபட்ட அதிமுக வாங்க, தேர்தலை சந்திப்போம், வெற்றி பெறுவான், இன்னைக்கு வந்து அம்மானோட ஆட்சி கொண்டு வருவான். கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படிங்கிறது இது எப்படியான அரசியல் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை எப்படின்னா நம்ம முதலமைச்சராக வரணும், நம்ம முதலமைச்சராக வரணும் அப்படின்னா ஓபிஎஸோட தயவு வேணும், அதனால ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. இப்போ டிடிவி தினகரனை ஏன் வேண்டாம் அப்படிங்காங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ள இணைய மாட்டோம்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் வேணாம் அப்படி நினைக்கிறாங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜெயிச்சு அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகக்குள்ள இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும், கூட்டணிக்குள்ளே இருந்தால் நடக்காது. கூட்டணிக்குள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்காது.
ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ள இருந்து தேர்தலை சந்தித்தாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்குன்னு டெய்லி ஏதாவது ஒரு நியூஸை வெளியிட்டுப்பாங்க போல், அதுதான் நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. நன்றி, வணக்கம்.